அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, காசா இஸ்ரேல் அப்டேட்டுகளில் ஒரு நாம் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான செய்தி ஷேக் ஷஹீத் சாலஹ் அல் அரூரி அவர்கள் அவர்களுடைய மரணம் பற்றிய செய்தி. ஆம், இஸ்ரேலில் கஸ்ஸாம் படையணியினரை எதிர்த்து எதுவும் செய்ய முடியாத நிலையில இருக்கக்கூடிய இஸ்ரேல், அதுபோல எந்த போரை தொடங்கி இதுவரையிலும் போர் எந்த நோக்கத்திற்காக வேண்டி தொடங்கப்பட்டதோ அந்த நோக்கத்தில் ஒரு சதவீதத்தை கூட அடையாத இஸ்ரேல் அதனுடைய வெறுப்பினுடைய உச்சக்கட்டமாக, தோல்வியினுடைய உச்சக்கட்டமாக தன்னுடைய வெறுப்பையும் தோல்வியையும் லெபனானின் மீது காட்டியிருக்கிறது. செவ்வாய்க்கிழமை மாலை லெபனானின் மீது தடக லெபனானின் தலைநகர் பெய்ரூத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் இந்த ஹமாஸ் அமைப்பினுடைய துணைத் தலைவராக இருக்கக்கூடிய சாலஹ் அல் அரூரி ஷேக் அவர்கள் வீர மரணம் அடைந்திருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். அவரோடு சேர்த்து கஸ்ஸாம் படையணியினுடைய லெபனான் பொறுப்புகள் இருக்கக்கூடிய சமீர் ஃபந்தி, அது மாதிரி மஹமூத் ஷாஹீன், அது மாதிரி அஹ்மது பஷாஷா, முகமது பஷாஷா, முகமது ரைஸ், அஹ்மது ஹமூத் போன்ற இவர்களெல்லாம் இந்த கஸ்ஸாம் படையணியினுடைய முக்கியஸ்தர்கள். எங்க இருக்கக்கூடியவங்க? லெபனானில் இருக்கக்கூடியவங்க, இங்க காசாவில் இருக்கக்கூடியவங்க இல்லை. இப்ப காசாவில உன்னுடைய வீரத்தை காட்ட முடியாமல், நேருக்கு நேர் நடக்கக்கூடிய போர்க்களத்துல வீரத்தை காட்ட முடியாமல், அந்த வெறுப்புல அந்த ஏமாற்றத்துல அந்த லெபனானுடைய தலைநகர் பெய்ரூத்தின் மீது குண்டு போட்டு இந்த இவர்களை எல்லாம் அழித்திருக்கிறது. இவர்களெல்லாம் அதுல வீர மரணம் அடைந்திருக்கிறார்கள். இந்த இதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. இப்ப காசாவில இவர்களால ஒன்றும் செய்ய முடியல என்பது ஒரு பக்கமாக இருந்தாலும், Turkey யில ஒரு சம்பவம் நடந்தது. Turkey யில் நடந்த சம்பவம் என்ன சம்பவம் என்றால், Turkey யில் இருக்கக்கூடிய இந்த ஹமாஸின் தலைவர்களை எல்லாம் கடத்துவதற்கு அல்லது அவர்களை கொலை செய்வதற்கு மிகப்பெரிய அளவில் ஒரு திட்டம் Turkey யில ஊடுருவியுள்ள இஸ்ரேலுடைய உளவு அமைப்பான மொசாத்தினுடைய அந்த தலைவர்களால Turkey யில துல்லியமாக ஒரு திட்டமிடப்பட்டது. இதை உணர்ந்து கொண்ட Turkey அரசாங்கம் ஒரு மாதத்திற்கு முன்பே சொன்னது, எங்க பூமியில ஹமாஸ் வீரர்கள் மீது, ஹமாஸினுடைய தலைவர்கள் மீது நீங்கள் கை வைக்க நினைத்தால் கையை முறிப்போம், நாங்கள் அதற்கு என்ன செய்ய மாட்டோம், இடம் தர மாட்டோம் என்று ஒரு மாதத்திற்கு முன்னாலேயே Turkey யினுடைய அதிபர் அறிவித்திருந்தார். அதே மாதிரி ஒரு மாதத்திற்கு முன்பே இப்ப ஒரு ஒரு பேட்டியில இஸ்ரேலுடைய பிரதமர் இருக்காங்க இல்லையா, பின்யாமின் நெத்தன்யாகு, இவன் சொல்லியிருந்தா எங்களுடைய கரங்கள் நீளும், நாங்க உலகத்தினுடைய எந்த மூலையில ஹமாஸுடைய தலைவர்கள் இருந்தாலும் அவர்களை தேடி பிடித்து அழிப்போம் என்று அவனும் சொல்லியிருந்தான். அந்த சமயத்துல தான் Turkey அதிபர் சொன்னாரு, Turkey க்குள்ள அப்படி ஒரு நிகழ்வு நிகழ்வதற்கு நாங்கள் செய்ய மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம், விட மாட்டோம் என்று Turkey அதிபர் சொன்னார். Turkey அதிபர் சொன்ன அந்த சொல்லின் அடிப்படையில கிட்டத்தட்ட நாற்பது இடங்கள்ல இந்த மொசாத்தினுடைய உளவாளிகளை Turkey அரசு நேற்று தட்டி தூக்கியது. அப்படி தட்டி தூக்கியதுனால Turkey க்குள்ள ஹமாஸ் தலைவர்களை கடத்துவதற்கும் Turkey யில் வசிக்கக்கூடிய ஹமாஸ் தலைவர்களை கொலை செய்வதற்கும் இவர்கள் செய்த நீண்ட ஒரு மாதத்திற்கு மேலாக செய்து வந்த அந்த முயற்சியை Turkey அரசும் முறியடித்து விட்டு இந்த நாற்பதுக்கு மேற்பட்ட உளவாளிகளை என்ன செய்தது, கைது செய்து சிறையில் அடைத்தது Turkey அரசாங்கம். இந்த வெறுப்பு ஒரு பக்கம். நம்ம காசாவிற்குள்ள என்ன செய்யல, நம்மளால நம்ம பருப்பு வேகல, நம்ம என்ன எதுவும் செய்ய முடியல, இஸ்ரேலிய படைகள் தான் சாவுகிறதை ஒழிய ஹமாஸ் வீரர்களை ஒன்றும் செய்ய முடியல. Turkey யில ஒரு தாக்குதலை நடத்துவதற்கு நம்ம திட்டம் பண்ணோம்னாக்கா அதையும் அந்த Turkey அதிபர் கெடுத்து போட்டாரு. இந்த வெறுப்புகள், இந்த இது வந்து செவ்வாய்க்கிழமை காலை Turkey யில் நடக்கிறது. நாற்பதுக்கு மேற்பட்ட இடங்கள்ல இஸ்ரேல் உளவாளிகள் வந்து கைது செய்யப்படுகிறார்கள். அன்று இரவுல தான் லெபனானின் மீது, பெய்ரூத்தின் மீது இந்த தாக்குதல் நடத்தப்படுகிறது. அப்ப அது ஒரு வெறுப்பினுடைய உச்சக்கட்டம், விரக்தியினுடைய உச்சக்கட்டம், தோல்வியினுடைய ஒரு உச்சக்கட்டம். காசாவிலையும் நடக்கல, எங்கல்ல Turkey யில் நம்ம திட்டம் போட்டு அதையும் நடக்க முடியல, எதையாவது செஞ்சிருவோமே அப்படிங்கிற அடிப்படையில பெய்ரூத்தின் மீது தாக்குதலை நடத்தி இருக்கிறது. இந்த பெய்ரூத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக இருப்பதன் மூலமாக இந்த போருடைய போக்கு மாறுகிறது. அப்படிதானே? காசாவிற்கு வெளியே இந்த போர் வந்திருக்கிறது. இப்போ இப்ப லெபனான் தாக்குதலை லெபனான் எந்த விதத்தில் அணுகும் என்பதை நம்ம அடுத்தடுத்த செய்திகள்ல பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஆக இந்த தாக்குதலின் மூலமாக இது வந்து இஸ்ரேல் தன்னுடைய தோல்வி தோல்வியை வெளிப்படுத்தி இருக்கிறது என்பதுதான் உண்மை. இந்த சாலஹ் அல் அரூரி என்பவர் ஒரு சிறந்த மனிதர், சிறந்த போராளி, சமூகத்திற்காக வேண்டி நீண்ட நெடுங்காலமாக போராடி கொண்டிருப்பவர், போராளியாகவே இருபது வருஷத்துக்கு மேலாக வாழ்ந்து கொண்டிருப்பவர். இவரை பற்றி இவர் இறந்தாக கவலை இருக்கும் இல்லையா, அவருடைய தாய் சொல்றாங்க, சாலஹ் அல் அரூரி இறந்ததை பற்றி நான் செய்யல, கவலைப்படவில்லை. அவர் வீர மரணம் அடைய வேண்டும் என்பதுதான் அவருடைய இலக்கு, ஷஹீதாக வேண்டும் என்பதுதான் அவருடைய இலக்கு, நான் ஷஹீதாக இறைவனை சந்திக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கம். அந்த நோக்கத்தில் அவர் வெற்றி பெற்றிருக்கிறார் என்பதை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன். அதே மாதிரி இந்த தாய் மேலும் சொல்றாங்க, காசாவில் இருக்கிறாங்க இருக்கக்கூடிய இது எந்த அந்த காசா வீரமரணம் அடைந்த ஷஹீதான எந்த குழந்தையுடைய உயிரும் எங்களுடைய உயிர் உயிரோட அந்த எந்த குழந்தையுடைய குழந்தையுடைய உயிரை விடவும் எங்களுடைய உயிர் என்ன இல்லை, மேம்பட்ட உயிர் இல்லை, சிறந்த உயிர் இல்லை. இப்ப அந்த ஷஹீதான அந்த குழந்தைகள் தான் மேம்பட்டவர்கள், சிறந்தவர்கள், உன்னதமான அந்தஸ்துக்குரியவர்கள். அந்த அடிப்படையில இந்த இவரும் இப்போ இப்போ அந்த லிஸ்ட்ல யாரு, சாலிஹ் அல் அரூரியும் தன்னுடைய இலக்கை அடைந்திருக்கிறார். தான் ஷஹீதாக வேண்டும் என்பது அவருடைய இலக்கு, அந்த இலக்கை அடைந்திருக்கிறார் என்று அவருடைய தாய் சொல்றாங்க. மேலும் அவருடைய தாய் சொல்லும் போது சொல்றாங்க, யாரை பத்தி, சாலிஹ் அல் அரூரியை பத்தி சொல்லும் போது சொல்றாங்க, இவர் பதினைந்து ஆண்டுகள் இஸ்ரேலிய சிறைகளிலே இருந்தார். அதற்கு பிறகு வெளிவந்த பிறகு திருப்ப திரும்பவும் கைது செய்து ஒரு மூணு ஆண்டு கழிச்சு செய்தாங்க, இஸ்ரேலிய சிறையிலே இருந்தார்கள். அதற்கு பிறகு என்ன செய்தாங்க, இஸ்ரேலை விட்டு என்ன செய்தாங்க, நாடு கடத்திட்டாங்க. நாடு கடத்தி லெபனானுக்கு வந்துட்டாங்க. ஆக இருபது ஆண்டுகளுக்கு மேலாக போராளியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார், நாட்டிற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த மஸ்ஜித் அக்ஸாவுடைய மீட்பு போருக்கு மீட்பதற்குரிய திட்டங்களை வகுப்பவராக அவர் செய்கிறாரு, வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று அவருடைய தாய் சொல்றாங்க. அது மாதிரி அவருடைய சகோதரி என்ன செய்றாங்க சொல்லும்போது சொல்றாங்க, அவருடைய மரணத்தை நாங்கள் நினைச்சு நாங்கள் நினைச்சல வருந்தவில்லை, பெருமை அடைகிறோம். அவர் எந்த இலக்கை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தாரோ அந்த இலக்கை அடைந்திருக்கிறார் என்று அவருடைய சகோதரி என்ன செய்றாங்க சொல்வதை பார்க்க முடிகிறது. இதோ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த படம் இருக்கு இல்லையா, கடந்த ஆண்டு ஹஜ்ஜி செய்யும் போது ஹஜ்ஜிக்காக வேண்டியாரு சாலஹ் அரூரி வந்திருந்தாரு. இப்ப அந்த ஹஜ்ஜினுடைய சமயத்துல அவரோட ஹஜ்ஜிக்கு வந்தவர்கள் செய்றாங்க, கேட்கிறாங்க, ஒரு நினைவுக்காக ஒரு படம் எடுத்துக் கொள்ளலாமா என்று. அப்ப அவர் சொல்றார், தாராளமாக எடுத்துக்கொள்ளுங்கள், ஆனா வந்து நான் இந்த வருடம் முழுவதும் இருப்பனா இருக்க மாட்டேனாங்கிறது எனக்கே தெரியாது. நான் என்னுடைய சிறந்த அமல்களில் இருந்து நல்ல அமல்கள் சிறந்த அமலாக இருக்கணும், என்னுடைய முடிவுல இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஒரு சமயம் இந்த அந்த வருஷ ஹஜ்ஜி கூட என்ன செய்யலாம், என்னுடைய கடைசி நல்ல அமலாக என்ன செய்யலாம், இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது, தாராளமாக எடுத்துக்கொள்ளுங்கள் என்று அந்த ஹஜ்ஜுடைய காலத்தில அவரை அவருடைய நலன் விரும்பி நலன் விரும்பக்கூடிய ஒருவர் கேட்டதை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த அந்த ஹஜ்ஜி செய்த அந்த காட்சியை தான் நீங்க பாக்குறீங்க. அது மாதிரி அவரோடு இன்னும் பலர்களும் வீரமரணம் அடைந்திருக்கிறார்கள். அவர்களும் என்ன செய்றாங்கன்னாக்க அந்த அமைப்பில முக்கியமானவர்களாக முக்கிய பொறுப்புகள் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். இது பற்றி ஹமாசுனுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியா வெளியிட்டுள்ள அந்த வருத்த செய்தி, துக்க செய்தியில அவர் சொல்லாரு, நாங்க வந்து சாலஹ் அல் அரூரி என்ற மிகப்பெரிய தளபதியை இழந்திருக்கிறோம் என்பதுல மாற்று கருத்து இல்லை. அதே சமயத்துல இந்த இழப்பு எங்களுக்கு மேலும் வீரத்தை ஊட்டும். அவருடைய அவருடைய இழப்பினால நாங்க என்ன செய்யணும், மேலும் வீறு கொண்டு எழுந்து நாங்கள் எங்களுடைய இலக்கை நோக்கி மிக வேகமாகவும் மிக தீவிரமாகவும் பயணிப்போம். அதற்கு அதற்குரிய விதைகளை தூவிவிட்டுத்தான் சாலஹ் அரூரி அல்லாஹ்விடம் சென்று சேர்ந்திருக்கிறாரு. அவருக்கு அல்லாஹ் ஜன்னத்தில் ஃபிர்தௌஸை கொடுக்க வேண்டும். அவர்களை அவரை சாலிஹங்களோடு, சுஹதாக்களோடு, நபிமார்களோடு அல்லாஹ் அவர்களை அமர்த்த வேண்டும் என்று பிரார்த்தனை செய்துவிட்டு, இவர் வீழ்ந்து விட்டார் என்பதற்காக வேண்டி நாங்கள் பின்வாங்கி விட மாட்டோம். எங்களுடைய இலக்கு அக்ஸா பள்ளியை மீட்பது, எங்களுடைய நிலங்களை மீட்பது. இந்த மீட்பு போர் இன்னும் வீரியமாக தொடர்ந்து நடைபெறும் என்று இஸ்மாயில் ஹனியா ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவர் தன்னுடைய செய்தி குறிப்பில் சொல்லியிருக்கிறார். அது மாதிரி இந்த மரணத்திற்கு பிறகு, சாலிஹ் அல் அரூரியினுடைய மரணத்திற்கு பிறகு நிலைமைகள் ரொம்ப மாறி இருக்கிறது. இஸ்ரேலில் இன்னும் போர் தீவிரமடையும் ஒரு காட்சிகள் விரிவடைந்து கொண்டிருக்கிறது. ஹிஸ்புல்லா உட்பட பல அமைப்புகள் இதற்கு நாங்கள் என்ன செய்வோம், பழி வாங்குவோம், இதற்குரிய தண்டனையை என்ன செய்யணும், இஸ்ரேல் அனுபவித்தாக வேண்டும் என்று செய்தி குறிப்புகளை வெளியிட்டிருக்கிறது. பேச்சுவார்த்தைகளுடைய அந்த போர் நிறுத்தம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருந்தது இல்லையா, அந்த பேச்சுவார்த்தைகளிலிருந்து முழுமையாக நாங்கள் விலகிவிட்டோம் என்று ஹமாஸும் கதாயிபுல் கசாம் படையணியும் தெளிவாக அறிவித்து விட்டது. இந்த போர் நிறுத்தத்திற்கான சமரச முயற்சிகளில் ஈடுபட்டிருந்த கத்தரும் மஸ் Egypt உம் கூட இனி நாங்கள் இந்த போர் நிறுத்த முயற்சிகள் இருக்குதா அந்த பேச்சுவார்த்தை இந்த மத்தியஸ்தம் செய்யறோமா இல்லையா, இந்த மத்தியஸ்தம் செய்யக்கூடிய பணியிலிருந்து விலகிக் கொள்கிறோம் என்றும் அறிவித்து விட்டது. ஆக இது ஒரு முக்கியமான நிகழ்வு. இந்த நிகழ்வுனால பல மாற்றங்கள் என்ன செய்கிறது, அந்த போர் முனையில வர வரவிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் என்ன என்ன மாற்றங்கள் வருகிறது என்பதை அடுத்தடுத்த பதிவுகளை நம்ம என்ன செய்வோம், உங்களுக்கு விளக்குவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.